அனைவருக்கும் வணக்கம். இப்போ நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ரொம்ப வந்து சொல்லப்போனால் ஒரு வாரமாகவே பிரச்சனைகள் மேலே பிரச்சனை தான். எல்லா கட்சிக்கும் அவன் ஓனராக இருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ஓனர்ல போல இருக்குங்க. நேராக போகிறாங்க, டெல்லியில் போய் உட்காடுறாங்க. உட்காந்துட்டு அங்கேருந்து இவர் செங்கோட்டையன் அங்கே போயிட்டு வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே போயிட்டு வந்தாங்க, எங்கே டெல்லிக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை இப்போ பாருங்க, இப்போ மு க ஸ்டாலின் அவர்களோட அந்த குரலே வந்து, அந்த குரல் என்ன, அவரோட பேச்சோட தொனியே வந்து மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு தம்பி கூட எனக்கு அனுப்பி விட்டுருந்தாரு. ஸ்லைடு வந்துருந்துருக்கு. இத்தனை மாதமா வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு இருந்த நம்ம முதலமைச்சர், நம்ம அப்பா, அதாவது நம்ம அப்பான்னு நம்ம சொல்றோம்னா அவர் சொல்ல சொல்றாரு. ஆனா அதை வந்து எப்படி நீங்க வந்து இந்தியை வந்து திணிக்க முடியாதோ அப்போ இதையும் வந்து திணிக்க முடியாதுங்கிறது தான் என்னோட தம்பிகள் இங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வெளியில விளக்கமா வந்து ஐயாட்ட வந்து சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவரு தான் சொல்லியிருக்கிறாரு, இங்க வந்து மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு அப்படின்னு சொல்லி 3 தடவை வந்து அப்படி உச்சரிச்சாரு அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு இதை எடுத்து அனுப்பியிருந்தாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா டிவிக்காரங்களும் என்னடா இப்படி சொல்றாங்க, எல்லா செய்திகள்லையும் என்னடா இப்படி வருது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க நம்ம மாதிரி உண்மையான ஒரு ஊடகம்னு ஒன்று இருக்கும்ல, அந்த தமிழ் தேசிய ஊடகமா இருக்கிற நம்ம என்ன செய்யறோம், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இதுல இருந்து என்னடா நடக்குது அப்படின்னு பார்த்தா இருக்கிறவங்க நீங்க எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும் என் தம்பிகள் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்ம வந்து எடுத்து நம்ம சொல்றோம். என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அண்ணாமலை விலகல் சில இதுல, அடுத்தது அண்ணாமலை பதவி விலகியவுடன் யாரோடய போய் சேர்ந்துருவாரா அப்படின்னு சொல்லி சில இதுல, அடுத்த வந்து அண்ணா திமுகவை செங்கோட்டையன் வந்து கைப்பற்றுவாரா, அண்ணா திமுகவுக்கு செங்கோட்டையன் வந்து தலைவராக தான் பொதுச் செயலாளர் ஆயிடுவாரா அப்படின்னு சொல்லி ஒரு இது, அண்ணா திமுகவும் பிஜேபியும் இணைக்கிறதா ஒரு டாபிக். இப்படி எல்லாருமே பார்த்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, பிஜேபி இதை வந்து பார்க்குற நீங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஒரு முடிவுல இருக்கிறாங்க. இவங்கன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த முடிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கக்கூடாது. தமிழ் தேசியம்னு எவனா ஒருத்தன் வந்து எழுந்து வளரான்னு வச்சுக்கோங்க, நல்லா வளர்ந்து வரான், அவனை ஏதாவது ஒரு அவதூறு சொல்லி அவன் வந்து வீழ்த்திடணும், வீழ்த்தி வந்து நம்ம கூடயே வந்து அரவணைச்சு வச்சுக்கணும். கேட்டா வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு அப்படின்னு வந்து சொல்லணும். அதுக்காக தான் வந்து இது போல வேலைகள்லாம் நடக்குது அப்படிங்கிறதாங்க வரலாறு. இதை வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து எடுத்து பார்க்கலாம். அதுவும் நீங்க இன்னும் 2 பேரும் நீங்க வந்து சேர்த்துக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுக, அண்ணா திமுக, இந்த பிஜேபி இப்படி மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. தவெக, அதாவது டிவிகேல 2 tvk இருக்கு. ஒண்ணு தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒரு கட்சி, அதுல நம்ம ரத்தம்னு சொல்லிட்டு இருக்கிற நம்ம அண்ணன் யாரு, அதான் உங்களுக்கு தான் தெரியுமே, சட்டமன்ற புலி அண்ணன் வேல்முருகன் அண்ணன் அவரு. இன்னொரு இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேணாம் ப்ரோ, ரொம்ப ராங் ப்ரோ, அது ப்ரோ, இந்த ப்ரோ, யாரு நம்ம மனோகர் மாதிரி பேசிட்டு இருப்பார்ல அவரு நம்ம விஜய், நம்ம ரசிகர் அந்த விஜய் ஒரு பக்கம். இது வந்து பார்த்துட்டு இருக்க நீங்க வந்து நல்லா பொட்டுல தட்டி ஒரு இதை நீங்க சிந்திக்கணும். ஏன்னா நமக்கு வந்து மறதிங்கிறது மரபு வழியா வந்து வந்துட்டு, அதனால என்ன ஆயிடுது, நம்ம வந்து என்ன நடக்குது, எதுக்கு இதெல்லாம் செய்யறாங்கிறத நம்ம பார்க்கறது இல்லை. அவங்க ஒரு செய்தியை இதுதான் வந்து செய்தி அப்படின்னு சொல்லி வெளியில சொல்லும் போது அதை ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்மளோட மனசுல போட்டு நம்ம மூளையில போட்டு அதை ஆய்வு பண்ணாம என்ன செஞ்சிடறோம், ஓ பிஜேபியும் அதிமுக கூட்டுடா, அதிமுகவுக்கு வந்து இவரு தான் தலைவர் ஆயிடுவாரோடா, பாத்துக்கடா, அப்போ வந்து திமுக வந்து எவ்வளவு ஒரு அழகா வந்து எதிர்க்கிறாங்க பாரு எல்லாரையும் அப்படின்னு சொல்லும் போது பாக்குறோம்ல. ஆனா அப்படி பார்க்க கூடாது. ஐயா நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆதித்தனார் ஆரம்பிச்சு வந்தாரு பாருங்க. அப்போ இதே போல பல பேர் வந்து பல இன்னல்களுக்கு அவர் ஆளாக்கி என்ன செஞ்சிட்டாங்க, அவரே வந்து திமுக வந்து விழுங்கிடுச்சு. ஒரு தமிழ் தேசியவாதி அப்போ முழுங்குச்சு. அது போல வந்து பல தமிழ் தேசியவாதிகளை பல தடவை வந்து முழுங்கி இருக்குது. அது போல வந்து அண்ணன் வந்து முழுங்க முடியல. அப்ப அதனால என்ன செய்யறாங்க, ஆரம்பத்துல அண்ணன் சீமான் அவர்களை பயமுறுத்தணும், சினிமா எடுத்துட்டு வந்த பையன் அவனை வந்து அடிச்சு துரத்திடணும், இனிமே வந்து நம்ம எல்லைக்குள்ளேயே அவன் இருக்கக்கூடாது, எல்லைன்னா இது இந்த அரசியல் எல்லைக்குள்ளேயே அவன் வந்து இருக்கக்கூடாது, அவனுக்கு அரசியல் ஆசைங்கிறது அவன் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பல வேஷங்கள் பல வேலைகள் பண்ணாங்க. அதுதான் வந்து அடிக்கடி வந்து பிடித்து சிறையில போடுறது. அந்த சமயம்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். சீமானை வந்து தனிப்படை அமைத்து தேடப்படுகிறார் சீமான், சீமான் தலைமறைவு, சீமானை பிடிக்க 5 படை 6 படை வந்து போட்டிருக்காங்க. அப்பெல்லாம் யார் தெரியுமா சொன்னது, நம்ம தமிழை வித்தவர் அப்படின்னு சொல்லக்கூடாது, தமிழை வளர்த்தவர்னு சொல்லணுமா. ஐயா என்ன சொல்றது, ஆண் அவ்வை, வாழும் வள்ளுவர், வாழ்ந்த வள்ளுவர், இப்ப வாழ்ந்த வள்ளுவர் நம்ம மு கருணாநிதி ஐயா இருக்காங்கல்ல, முன்னாள் முதலமைச்சர், அவங்க வந்து தான் இப்பெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு அண்ணன் சீமான் அவர்களை பிடிச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அண்ணன் உள்ள போன வேகத்துல வெளியில வந்தவர் இன்னும் கொஞ்சம் வேகமா வந்து அரசியல் முன்னெடுப்பு எடுத்துட்டாரு. அதுல வந்து கொஞ்சம் பதறி போய் என்ன செய்யறாங்க, அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வேண்டாம்டா, இது இவனுக்கு எடுப்பு இல்லடான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஐயா சூப்பர் ஸ்டார் மாதிரி உண்டு. ரஜினிக்கும் ரஜினி தான் அடுத்த முதலமைச்சர், குழந்தையோட ஒரு பாலை தூக்கி போடுவாங்க, அதை வந்து உடச்சி அந்த அண்ணன் அனுப்பிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் இறக்குவானுங்க. நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, ஒவ்வொரு தேர்தல் சமயத்திலையும் இறங்குறது வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாப்புலாரிட்டி உள்ள ஒரு நடிகர் இறங்குவாங்க. அதே போல அந்த நடிகையும் வந்து இறங்குவாங்க. இறங்கி வந்து அப்படி வந்து இருக்கிற அந்த பிம்பத்தெல்லாம் என்ன சொல்றது, ஒரு புகழெல்லாம், ஒரு நம்பிக்கையெல்லாம், ஒரு நம்பகத்தன்மையெல்லாம் சீமான் மேல இருக்கிறத எல்லாத்தையுமே உடைக்கிறாங்களாம். மக்களை வந்து முழுமையா வேற இடத்துல பார்க்க வைக்கிறாங்களாம். அதுக்காக இது போல வேலை தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி அப்படி இறக்கப்பட்டவங்க தான் ஐயா ரஜினிகாந்த் இறக்கப்பட்டாங்க. அதே போல வந்து அடுத்து வந்து கமலஹாசன் இறக்கப்பட்டாங்க. இப்போ வந்து புதிய வரவா விஜய் வந்து இறக்கப்படுறாங்க. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சீமான் வென்றக்கூடாது, சீமானை வீழ்த்தி ஆகணும். அதே போல வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிறது இந்த மண்ணில் வந்து மலரவே கூடாது. இதுதான் காரணம், தவிர வேற எந்த வித காரணமுமே கிடையாது. இப்ப தேர்தல் வரும்போது இப்ப அண்ணாமலை வந்து இப்ப வந்து எடுத்து பேசுறாங்கன்னா, அண்ணாமலையை வந்து விலக்கி வைக்கிறோம்னாங்கன்னா நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. இப்ப பிஜேபி இருக்க பாருங்க, பிஜேபியோட அஜெண்டாவே என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக வெளில வைக்கிறது தான். அந்த திமுக வெல்லணும்னா என்ன செய்யணும்? இந்த ஒரு குழப்பத்தை வந்து உண்டு பண்ணிடணும். உண்டு பண்ணி வந்து பிஜேபி யாரோட சேர்ந்தாலும் வந்து கண்டிப்பா தோத்தே போடும். அது வந்து தோல்வி மட்டும்தான் அது. ஏன்னா ஏற்கனவே அந்த நிலைமையில தான் இருக்குது. இப்போ திடீர்னு என்ன ஆயிடுச்சு, இந்த ஒரு சின்ன சின்ன இளைஞர்கள் மத்தியில அண்ணாமலை வந்து ஒரு ஹீரோ ஆட்டம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சான், அண்ணாமலைக்காக பல பேர் வந்து இணைஞ்சாங்க. இது வந்து உண்மை. அது நம்ம வந்து ஏதோ ஒரு இதுக்காக பேசணுன்றதுக்காக இல்லை, அண்ணாமலைக்காக பல பேர் போய் இணைஞ்சாங்க பாருங்க. அது அப்பயே வந்து அண்ணன் சீமான் கூட சொல்லியிருந்தாரு, தம்பி அண்ணாமலை அவர்களே, நீங்க வந்து தேவையில்லாம அந்த கட்சிக்காக ரொம்ப பேசாதீங்க, ஏன்னா நீங்க வந்து அந்த கட்சியில தலைவர் கிடையாது, நீங்க ஜஸ்ட் வந்து இப்போதைக்கு நீங்க இருக்கீங்க அவ்வளவுதான் சொல்லி அண்ணன் வந்து ஒன்று கொஞ்சம் அழகாவே சொன்னார். அந்த அளவு சொன்னதை அன்னைக்கு அண்ணாமலையும் புரிஞ்சுக்கல, நம்ம ஆட்கள் நாச்சும் இப்பனாச்சும் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அண்ணனின் தம்பி சீமானின் தம்பி வந்து இப்போ வந்து எடுத்து சொல்றேன். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணன் சீமான் வந்து வீழ்த்தணும், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். அதான் என்னடா போற போக்குல வந்து இப்படி சொல்ற அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? இன்னொரு ஆதாரத்தை சொல்லவா? இன்னும் கூடிய சீக்கிரம் நான் வந்து அவர்கிட்ட வந்து நான் பேட்டி எடுக்க போறேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அண்ணன் சீமான் வந்து இது திருச்சி வந்திருந்தாங்க பாருங்க. அதே நாள் வந்து எனக்கு ஒரு கூட்டங்க, திருச்சியில சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல ரவி மினிகால் அப்படிங்கிற இடத்துல கூட்டம். அந்த கூட்டத்துல பல பத்திரிகையாளர்கள், அதான் பத்திரிகையோட அந்த ஆசிரியர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அது வந்து ஒரு பத்திரிகையோட 3ஆம் ஆண்டு துவக்க விழா. அதுக்கு வந்து ஒரு சிறப்புரையாற்றுறதுக்கு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். அந்த இடத்துல விவசாய சங்கத்தை சேர்ந்த ஒரு 3-4 சங்கத்தின் தலைவர்கள் வந்தாங்க. அவங்களோட அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. விவசாய சங்கத்தை பச்சை கலர் துண்டு போட்டுக்கிட்டு, ஏன் ஓப்பனா சொல்றேனே, மிசா மாரிமுத்து வந்திருந்தாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஐயா கண்ணா ஐயா வந்திருந்தாங்க. இது போல ஆட்கள் வந்திருந்தப்ப அவங்க வந்து நான் பேசிட்டேன். பேசி முடிச்சுட்டு நான் கீழே இறங்கினதுக்கு அப்புறம் ஐயா பேசும்போது சொல்றாரு, இங்க பிஜேபியும் இங்க திமுகவும் வேற வேற நீங்க நினைக்கிறீங்க, பிஜேபிக்கு திமுகவுக்கு எந்த லிங்க்கும் இல்லைன்னு நினைக்கிறீங்க. அதாங்க இல்லை, அதாங்க தப்பு. அது திமுகவும் பிஜேபி ஒன்னாதாங்க இருக்கு. அந்த உண்மையை வந்து நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க வந்து ஐயாவை பத்தி பல விமர்சனங்கள் இருக்கலாம், யார் சொல்றேன் நான், ஐயா கண்ணு ஐயாவை பத்தி உங்களை வந்து பல விமர்சனங்கள் இருக்கலாம். ஏன்னா அதை வந்து ஒரு பிம்பமா கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதையும் நம்ம உடைப்போம். உடைச்சு வந்து என்ன நடந்துச்சுங்கிறத ஐயாவே வந்து பேச சொல்லி அதை வந்து ஆய்வு பண்ற அளவுக்கு வந்து உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்ப்போம். ஏன்னா சொல்றது எல்லாத்தையுமே நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. சொன்னது எல்லாத்தையுமே கேட்கணும் போல இருந்துச்சுன்னா நம்ம காது போதும், எதுக்கு அறிவு? நம்ம உண்மையான பகுத்தறிவாதி, நம்ம வந்து எடுத்து சொல்லுவோம். ஏன்னா தலைவன் அப்படி, தலைவனின் தம்பி அப்படி, தம்பியின் தம்பிகள் அப்படி. நீங்க நானும் எல்லாமே நம்ம வந்து இதா இருந்தாலும் பார்த்தோன்னே ஆமாங்க ஆமாங்க அப்படிலாம் நம்ம கேட்க மாட்டோம். நீங்க சொல்றது சரியா இல்லையாப்பா, ஏன்பா புழுவி தள்ளுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப அந்த இது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில போய் விவசாயிகளின் உரிமைக்காக ஐயா வந்து போராட்டம் பண்ணாரு. இதை வந்து எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப அரை நிர்வாண போராட்டம் எல்லாமே பண்ணாங்க. டெல்லியை ஸ்தம்பிச்சிச்சு, இந்தியாவை திரும்பி பார்த்துச்சு. சொல்ல போனா எல்லா மாநிலங்களும் திரும்பி பார்த்துச்சு.
அந்த அளவுக்கு போராட்டம் பண்ணும்போது ஒரு அழைப்பு போயிருக்கு, அதாவது ஃபோன் போயிருக்கு. போய் என்ன சொல்லியிருக்கிறாங்க, யார் தெரியுமா ஃபோன் பண்ணால ஐயா ஸ்டாலின் தரப்புல இருந்து, ஸ்டாலின் தான் பண்ணாங்கிறாங்க, ஸ்டாலின் தரப்புல இருந்துன்னு நினைக்கிறேன். அது அவர்கிட்ட பேசும்போது உங்கள்கிட்ட நேரடியாக நான் சொல்றேனே, நீங்க அங்கே போய் போராட்டம் பண்ணாதீங்க, நீங்க போராட்டம் பண்ணீங்கன்னா நமக்கு திமுகவுக்கு வந்து ரொம்ப தலைவலியா போயிடுங்க, ரொம்ப குடைச்சல் கொடுத்துருவாங்க, ரொம்ப அது வந்து ஒரு நெருக்கடி உண்டு பண்ணுங்க அப்படின்னு பேசுனா, அதுதான் அது ஐயா வந்து பதிவு பண்ணிட்டு சொல்றாரு, ஐயா யார் வேணாலும் போடுங்க ஐயா அப்படின்னு சொன்னாப்புல. சொல்லிட்டு தான் சொல்றாரு ஐயா, நான் போராடுறது, நான் எதிர்க்கிறது மத்திய அரசான பிஜேபியை, ஆனா அதை எதிர்க்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சப்போர்ட்டா வராங்கன்னா இவங்களும் அவங்களும் யாருங்க ஐயா அப்படின்னு கேட்டாரு. அவர் மேடையில் பேசும்போது அந்த வார்த்தையை உச்சரிச்சாரு. நமக்கே ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா இப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட்டணிங்கிறத நம்ம வந்து பல நாட்கள் வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இது அண்ணன் சீமான் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ணன் சீமான் அவர்களும் பல இடத்துல வந்து எடுத்தது அதை வந்து மக்கள்கிட்ட, அதை அவரோட தம்பிகள்கிட்டே சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு. ஆனா இதை வந்து ஐயா கண்ணு ஐயா வந்து சொல்லும் போது தெரிஞ்சிச்சு, இவங்களும் இவங்களும் கூட்டணிங்கிறத அது கூட்டணிக்கு ஆதாரமா ஒரு சாட்சியாவே ஒரு ஐயா இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு நேத்தாங்க தெரிஞ்சிச்சு, அது ஞாயிற்றுக்கிழமை தெரிஞ்சிச்சு. அவர்கிட்ட வந்து இடையில வந்து நம்ம ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம். எடுக்கும்போது பல விஷயங்கள் வந்து வெளியில வரும். இதுல இருந்து என் தம்பிமார்கள் ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கங்க, நம்மளோட வேலைகள் வந்து மிக தீவிரமான வேலைகள் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் தமிழ் மண்ணை தமிழ் நிலத்தை ஆளக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வேலையை வந்து மிக தெளிவா செஞ்சுட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம ஐயா ஆதித்தனார், நாம் தமிழ் இயக்கத்தை ஆரம்பிச்ச ஆதித்தனாருக்கு வந்து எந்த ஒரு நிலைமை வந்துச்சோ அது போல அண்ணன் சீமானையும் கொண்டாந்தோம்னு நினைக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து ரஜினிகாந்த் கொண்டாந்தாங்க, அடுத்து வந்து கமலஹாசனை கொண்டாந்தாங்க, அதுக்கப்புறம் இப்போ வந்து விஜயை கொண்டாந்து இருக்கிறாங்க. இதோட சேர்த்து வந்து ஒரு கூட்டா வந்து தமிழ் தேசத்துக்கே நாங்க தான்ப்பா அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற நம்ம அண்ணன் அவரு சொல்றாரோ இல்லையா, அவர் பக்கத்துல இருக்கவங்க எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இங்க இருந்து போனாங்க பாருங்க, அவங்களோட பேச்சு பாத்தீங்கன்னா அவங்க கூவெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஓவரா இருக்குது. அது யாரு, நம்ம அண்ணன் வேல்முருகன் போய் சேர்ந்தாங்கல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியில, அந்த அண்ணனுங்க தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. போயிட்டு போறாங்க, ஏதோ ஒன்று செய்யட்டும், எப்படியா இருந்தாலும் நம்மளால தான் முடியல, அவங்க போய் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு பொழைச்சிக்கிட்டு போகட்டும் அப்படின்ற எண்ணத்துலதான் நம்மளாம் இருந்துட்டு இருக்கிறோம். இது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தம்பிகளை எப்பவுமே நான் சொல்றதுதான் அன்னைக்கும் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன், என்னைக்கு தான் சொல்ல போறேன். தம்பிகள் பதறாம இருங்க, சிதறமா இருங்க, உறுதியா வந்து நம்ம வெல்வோம். அதுக்கான வேலைகளை வந்து நம்ம பார்க்கணும். அதுக்கு வந்து எப்பவும் தயாரா இருங்க. 2026 அண்ணன் சீமான் வந்து ஆண்டே ஆகணும், சீமான் வந்து முதலமைச்சர் ஆகணும். அப்போதான் நீ நானும் பார்த்த வேலைக்கு வந்து அர்த்தம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்க. அடுத்தடுத்த வீடியோல இன்னும் பல உண்மைகள், பல பேர் என்னென்ன செய்துட்டு இருக்கிறாங்கிறத நுட்பமா நம்ம வந்து பார்ப்போம். இந்த அரசியல் வந்து நம்ம வந்து நுணுக்கமா நம்ம பார்த்தா மட்டும் தான் நம்ம வந்து வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.